இன்றைக்கி நம்ம ஊர் நாட்டமாவோட புது டிராமா என்ன ஏர்போர்ட் மூர்த்தியை விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து தாக்கிட்டாங்க ஏர்போர்ட் மூர்த்தியானனே எல்லாரும் தாக்கிட்டாங்கன்னா மற்றவங்க கதையெல்லாம் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடிகர் திலகத்தை மிஞ்சி நடிச்சிட்ருப்பாரு அதுதான் போயிட்டு இன்றைக்கி ம் நம்ம நாட்டகம் வந்து மறந்துடுவார் தன்னோடய கட்சி நாம் தமிழ் கட்சி என்ன மாதிரி ஒரு கட்சி அப்படின்னு மறந்தே போயிடுவார் என்னமோ விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அந்த மாதிரி பண்ணுற மாதிரியும் திமுக தான் அந்த மாதிரி மிச்ச மிச்ச கட்சியெல்லாம் உட்காந்து கதை பேசிட்டு உட்காந்துருப்பார் வீரலட்சுமி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்றதுக்காக அவங்க கோயிலுக்கு போன போது அங்கே போலீஸ்காரங்க முன்னாடி தான் நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து தாக்குனாங்க அது சீமானுக்கு மறந்து போச்சாமா பாப்பேன் இல்லாட்டி வெட்டி போட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு என்னையும் வீரலட்சுமியும் ஒரு வீரவசனம் சொன்னார் அதை மறந்து போயிட்டாராம்மா சீமானுக்கெல்லாம் மறந்துடும் சீமானு என்னமோ நாம்தமர் கட்சிக்காரங்க வா கை வாயில வந்து கை வச்சா கடிக்கவே தெரியாதுன்ற மாதிரி ட்ராமா போடுவார் நல்லா நடிப்பாரு நல்லா நடிப்பாரு இந்த அமோல் அந்த அமோல் டப்பா மாதிரி அந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு தம்பிங்களா எனக்கு திறள் நிதி கொடுங்க அப்படின்னு நடிப்பாரு அப்புறம் இந்த மாதிரி எவனா அடி அடிவாங்கன்னா பாருங்க பாருங்க யோ எப்படி பாருங்க லான் ஆர்டரே சரியில்லை அப்படின்னு ஒரு ட்ராமா போடுவாரு பேசுனா யூடியூப்ல உட்காந்து இந்த மாதிரி கொச்ச கொச்சையாக எதிர்க்களை பற்றி பேசினா தெருல அடி இவ்வளவுதான் செய்யும் சரியா எல்லாரும் மனசில் வச்சுட்டு பேசணும் அட்லீஸ்ட் அவங்க அடித்ததோடு விட்டாங்க சீமானோட நிலைமை என்னாச்சு பார்த்தீங்கல்ல வளசுவாக்கம் ஸ்டேஷன் வெளியில வந்துட்டு வாயை மூடிட்டு போயிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்துருந்துருக்காது வெளியில வந்து அவ ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னாரு பாத்தீங்களா அதுக்கு தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த கேஸ் போயிருக்குது அதனால சீமானுக்கு சீமானுக்கு வந்து மறந்தே போயிடும் என்னமோ அப்படியே அப்படியே நேர்மையோ அப்படியே அய்யோயோயோ நாங்கள் யாரையும் எதுவுமே பண்ண மாட்டோம்ப்பா அவ்வளோ நேர்மையான கட்சிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா போட்டுக்கிட்டே இருப்பாரு இவரது இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுக்கு எல்லாம் போகும் இல்லையா இவர் பண்ணதெல்லாம் அப்போ இருக்குது ஆ வணக்கம்